நம்மளுக்கு தெரியாதுங்க.
சும்மா இப்படி பிடிங்க. இந்த இங்கே பிடிச்சிங்க. இந்த பட்டனை மட்டும் அமுத்த வேண்டாம்.
ஆ, அப்படி பிடிச்சிக்கோங்க.
இப்படி கீழே பிடிங்க. இதை இது பிடிச்சிங்க.
ஆ, ரைட்டு.
அங்கே அந்த பக்கம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா உங்கள் மூஞ்சி நேரம் திருப்புங்க சரியில்லை. இப்படி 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 திருப்புங்க.
இப்படிங்களா?
அப்படி இப்படி நான் தெரியுதுங்களா நிற்கிறது?
ஆ, தெரியுதுங்க, தெரியுது.
அப்படி பண்ணி ஒரு 2 ஸ்டெப் தள்ளி விட்டோம்னா கம்மியாயிருந்தேன். அப்படியே 2 ஸ்டெப்புங்க.
கம்மியாக இருக்கும்.
அந்த தண்ணி இருக்கிறதுக்கு வேகமாகி பார்த்துங்க மெதுவாக.
அந்த இடத்துல ஆகுங்களா?
அந்த இடத்துல இருக்குங்க ஐயா.
அது என்ன
இருங்க, நான் அதையும் எடுத்துட்டு வந்துடுறேங்க. இப்படி பிடிங்க.
மனுஷன் நல்லா உள்ள வர முடியுமா?
வருங்க. டூப்பு தானே
ஆ
டியூப் இல்லை, அங்கிருந்து ஹோட்டலேருந்து டியூப் கொண்டாந்து வந்து
அங்கே நிறுத்தி அங்கே டூப் பண்ண.
விகரம் காட்டு.
அதான் டூப் பண்ணுறோம்.
மம்டி எடுத்துருக்குறாங்களாமா?
எடுத்துக்கிறாங்களாமா? சரி சரி. கேட்டு
எங்க
மம்டி மம்டி தான்.
நான் தான் சொன்னேன் எடுத்திருக்கிறாங்க.
அப்படிங்களா? எனக்கு தெரியாது.
என்னை கேட்காம அப்புறம் வேற யாரையும் கேட்டா
ஆனால் சந்து கூட அத்தனை கடந்து
எனக்கு தெரியாதுங்களா, அதனால நான் தெரியலைங்க அப்படின்னு.
சின்ன கொத்து எடுத்துட்டு வந்தாங்க.
சரி சரி.
இது என்னென்ன வேலை செய்வேன், அதுக்குள்ள சந்துக்குள்ள
அந்த இரும்பு கொத்து இந்த உள்ள கடந்து கொடுக்குது.
மேல மாட்டி இருக்குது. நாங்க
இன்னொன்று அது காணாத போனது.
இது ஒவ்வொன்றா அப்படியே மட்டம் முழுவதுங்கண்ணா.
சரி சரிங்க.
ஒரு மட்டம் அது தேங்காய் எந்திரிச்சோன்னு ஒரு மட்டம் கணக்கு வச்சுங்கண்ணா.
அது என்ன அது இப்படி என்ன 4 மட்டம் இருக்குதுங்க.
ஒன்று இப்படி ஒன்று வருது, 4 வந்துருக்குங்கண்ணா.
ஆ.
அக்னி ஜலமூலையிலேருந்து அக்னி மூலை குபேர மூலம் 4. இன்னும் இப்படியே இருந்து எடுத்தோம்னா குபேரம் வாயு மூலம் ஒரு ஜலமூலை சுற்றி கணக்கு. இது ஒரு மட்டங்க.
ம்.
9 மட்டம் இருக்குதுங்கண்ணா.
ம்.
ஓட்டோட தண்ணி அதிகமாகிட்டே இருக்க கூடாதுங்க.
அதான் அதான்.
பட்டம் நல்லா கிடைக்குது.
நல்லா இருக்குங்க. ஓட்டக்கூடாது, கீழே போக தண்ணி ஓட்டக்கூடாது.
ரொம்ப ஆளை ஓட்டக்கூடாதா?
என்னங்கண்ணா ஓட்டலாங்க,
நம்ம ஆள வேண்டியதில்லை.
ஓட்டக்கூடாதாம தண்ணி தண்ணி நிறைய வருமாமா.
தண்ணி ஓட்ட விடாத அளவுக்கு ஆகுங்க. ம்
மரங்காட்டுக்காரரு இந்த இடத்துக்கு தேனும் பார்த்து ஊசியெல்லாம் போட்டாச்சு
சரி சரி.
கிணறு வெட்டுறக்கு. அதை என்ன நேரத்துல நின்னுதுன்னு தெரியல.
அதான் அதான்.
வெங்கச்சங்கள் வருங்கண்ணா. தண்ணி உப்பு இருக்காதுங்க. இந்த வேக்காடு கெஸ்ட்டு வாங்கிச்சுனாலே வெங்கச்சங்கள் கலந்து வருங்க. தண்ணி உப்பு இல்லாமல் நல்லா இருக்குங்க.
அதான் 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 அதான். வெங்கசிங்கல் வந்தால் தான் தண்ணி நல்லாயிருக்கும்.
அது ஆமாங்க, நம்மளுக்கு உடம்பு கலைக்கு அந்த இடம் போகும்போது நம்மளுக்கு இதாகுங்க.
கொஞ்சம் அப்படி பின்னாடி. குபேர மூலையிலேருந்து வர மட்டும் நல்ல மாட்டோம்ண்ணா.
குபேரமூலை.
அது நல்லா சரியான ஸ்பீடுங்க அது.
ரைட். அதான் அதான்.
அது நாட்டம் ஆடுறதுங்க.
அதான் அதான்.
நிற்காது, கையிலே நிற்காது. அம்மா வாங்க. ஏன் குளிக்குள்ள வைங்க. சாமி கும்பிட்டாங்க அப்படியே.
அந்த இடத்துல தான் போட வேணும்.
ஆமாங்கண்ணா, இந்த இடத்துல போடணுங்க ஐயா. 3 லிட்டர் பல்ல ஊற்றிடுங்கண்ணா. மேலே அப்படி ஊற்றுங்க. 1 2 3 டைம் எல்லாம் சாச்சுங்க அப்படியே. ஊற்றி அப்படியே ஊற்றிடுங்க.
ஊற்றிடுங்க.
மேலே ஊற்றிடுங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச.